சமீர் பயலாம். அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் மதகரத்தைச் சேர்ந்த திரு ஆர் நாகேந்திரன் என் வைதேகி அவர்களின் தவ புதல்வி என் மகேஷினி அவர்களுக்கு இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று சிறப்பான முழு நேர விருந்தோம்பலை மகேஷினி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தை அனைவரும் இணைந்து நமக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். மகேஷினி பாப்பாக்கு எல்லாருமே ஹாப்பி பர்த்டே சொல்ல எல்லாம் கிளாப் பண்ண எல்லாம் கிளாப் பண்ண எல்லாம் கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க. எல்லாம் பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல எல்லாம் கிளாப் பண்ண எல்லாம் கைத்தட்டலாம் கிளாப் பண்ண எல்லாம் கைத்தட்டலாம் கிளாப் பண்ணுங்க. மகிஷினி அவர்களை இன்று சந்தோஷமாக இருப்பார்கள். இதே சந்தோஷம் அவர்கள் வாழ்நாள் முழுதும் என்று என்றென்று நிலைத்திருக்கணும்னு சமையலார் வேண்டிங்கப்பா. மகிஷினி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார் அனைவரும் வாழ்வில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் பேச்சு பெருவாழ் வாழ்னு சமையலாம் வேண்டிங்க. மகிஷினி அவர்களும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் வாழ்வில் எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் என்ன பணியில் ஈடுபட்டுள்ளார்களோ பணியில் மென்மேலும் வளர்ச்சியடைந்து மென்மேலும் வளரணும்னு சமையலாம் வேண்டிங்கப்பா. இன்று மகிஷினி அவர்களுடைய இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பான முழு நேர விருந்தோம்பலையும் கழித்ததற்காக அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் நன்றி சொல்லுங்க. கடவுள் வாழ்த்து. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதே நூலோர் தொகுத்து வீச்சு எல்லாம் தலை. நம்மை படைத்த இறைவா, இந்த உணவினை எங்களுக்கும் உலக மக்களுக்கும் அளித்தோமாக்கு கொடான கோடி நன்றியினை முது காலடியே சமர்ப்பிக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ நமது சுடப்பள்ளி வாழ்க வளர்க. நன்றி.